கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
எல்லாம் அடிச்சுட்டா மனசு வரும்.
ஈ கொசு எல்லாம் அடித்தா மனசு வலிக்கல, வெரி குட்.
பூனை நாயெல்லாம் தற்செயலா இறந்துட்டா கூட, கொண்டுட்டா கொண்டுட்டா கூட எனக்கு மனம் வருந்தது.
ம் அது மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்தது? இப்போ ஈ கொசு அடிச்சா எனக்கு மனசு வருந்தில்ல, நாய் எதனா தற்க தற்செயலாக செத்துட்டா எனக்கு மனசு வந்தது. உங்களில் எனக்கு வந்து இது மாதிரி ஈ கொசு அடிச்சா பிரச்சனை கிடையாதுங்க, ஒரு நாய் செத்துச்சுன்னா மனசு வந்தது. யாருமே இல்லையா? நீங்கள் எத்தனை பேர் நாய் வளர்க்குறீங்க? இங்கே யாருமே நாய் வளர்க்கலையா? அதிசயமாக இருக்குது. ஒருத்தருமா நாய் வளர்க்கல? Very good. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாயை வளர்க்குறவங்களும் பார்த்தாவே பிடிக்கல எனக்கு. இல்லை கரெக்டு, எனக்கு கூட பிடிக்கல. நம்மள்ட்ட பேர் ஒரு இனம் தான், அது அப்புறமா பேசலாம். நான் கேட்டது இந்த மாதிரி இந்த மாதிரி வழி இருந்தாக்கா, நீங்கள் நடந்து போயின்னுக்கிறீங்க, இல்லை வண்டியில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, ஒரு கறிக்கடையில் ஆடு வெட்டியோ மாடு வெட்டியோ இல்லை கோழி வெட்டியோ தொங்க விட்டுக்கிறான். பார்த்தோன்னே உட்காந்து ஒப்பாரி வச்சவங்க எத்தனை பேர்? யாருன்னா இருக்கிறீங்களா? ஆடு நல்லா மேய்ஞ்சிருக்குமே, மெரி வெட்டி தொங்க விட்டானுங்களே, மாடு நல்லா மேய்ஞ்சிருக்குமே, யாருன்னா வலிச்சது எனக்கு? ஏன்?
இல்லைங்க, இன்னொரு இதுங்க ஈகோஸ் வந்து நம்ம அடிச்சிடுறோம், அவங்க அப்படிதான் கேட்டிருக்காங்க. நம்ம அடிக்கிறனால இது நாய்க்கு இப்போ ஆக்சிடென்ட்ல ஏதோ கார் எடுக்கிறோம், திடீர்னு நாய் குறுக்க வந்துச்சு அடைஞ்சிருச்சுல, அந்த இதை கேட்குறாங்க.
அதுதான் எனக்கும் புரியுது. அது கேள்வி புரியலன்னு நினச்சிக்கிறேன். நல்ல கேள்வி இல்லைன்ட்டாரு, இது நல்ல கேள்வியாக மாற்றணும். இப்போது நீங்கள் தெரியாமல் கார் ஏற்றிட்டீங்க, படுத்துன்னு இருந்ததுன்னா ஏற்றிச்சு, பதறமா பதற, நான் சாவு வச்சிட்டோம், புற்றுநோய் வாய் தூக்கு பூணு செத்தவங்களாங்கிறாங்க. இங்கே வரமாட்டீங்க, அந்த காலியான சேரில் அவங்க தான் உட்காந்துக்கிறாங்க. இப்போது அந்த மாதிரி வலிச்சு வலிச்சுக்குதான்னு கேட்குறேன். வலிக்க தான் செய்யும். ஏன்?
தெரியாம அடிச்சுட்டு
அசந்த, அதாவது வந்து வெட்டி அறுத்து மீட்டாக போடுறதுக்கு வெட்டின கறியை ஆடை பார்த்தா உங்களுக்கு வலிக்கல. அடித்து செத்துச்சு, திடீர்னு பூனை குறுக்க வந்து நீங்கள் இடிச்சிட்டிங்க, இல்லை பைக்கு வந்துச்சு, நாய் மேலே ஏற்றிட்டீங்க, அடிபட்டுச்சு, மனம் பதறுது. கரெக்ட் தானே? இதை தான் யான்னு என்ன கேட்குறாங்க. புரியுதா? மனித சுபாவம் அது. மனித சுபாவம். உன்னோட நேச்சர் என்ன, உன்னோட மனித சுபாவம் என்ன அப்படின்னா, தேவையற்ற செயல்களை செய்யக்கூடாதுன்றதுல கவனமாக இருப்ப. உன்னுடைய இயல்பு. உன்னுடைய இயல்புன்னா நாய் பூனை அடிச்சது கிடையாது. இது உன்னை நேச்சர் என்னன்னா தேவையற்ற செயல் என்ன பண்ண மாட்டே, செய்ய மாட்டே. இங்கே என்ன பண்ணிக்குதுன்னா இந்த உலகம் உன்னை தேவையற்ற வேலையும் செய்ய சொல்லிக்குது. அங்கே தான் பிரச்சனை. இந்த மனுஷனை இவ்வளோ சாதாரணமாக பழகிட்டான்னு நினைக்கிறீங்களா? இப்போ நம்ம உட்காந்து சேரில் உட்காந்துலாம் பேசி இந்த மாதிரி டைம்லாம் மெயின்டைன் பண்ணுறோமே, டக்குன்னு வந்ததுன்னு நினைக்கிறீங்க? அடித்து உதச்சி அம்மா என்ன நான் சித்திரவாதம் பண்ண முடியுமோ பண்ணி தான் நம்மளை இப்படி ஆக்கிக்கிறாங்க. அப்பா வாங்கின உதையில நம்ம கம்முன்னு செஞ்சுன்னுக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம நேச்சர் என்ன அப்படின்னு கேட்டால், குழந்தைங்களை பார்த்தீங்களா என்ன பண்ணாலும் என்ன பண்ணுக்கா, ஒரு அழைய கூட நிறுத்தாது. அழ வந்தால் என்ன பண்ணா அவ்வளோ தூக்கம் வந்தா தூங்கும். நம்மளை கூட வாழ முடியாமல் நடிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா நடிக்கிறது தான் உண்மை நினச்சின்னு கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துட்டும் செத்தும் போயிடும். இப்படி தான் போயின்னுக்குறோம் நம்ம. ஆனால் நம்முடைய இயல்பு என்னான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையில்லாத விஷயத்தில் நம்ம தலையிட மாட்டோம், செய்ய மாட்டோம். மனித சுபாவம் இது. விலங்குகள் விலங்குகள்லாம் கூட அப்படி தான் இருக்கும். இப்போ காட்டில் ஒரு ராணி வருது, காட்டில் யாரோ ராஜா வராரு, சிங்கம் வருது, குரங்கெல்லாம் மேலே ஏறி நின்று பார்க்க நினைக்கிறீங்க? அது வேலையை மட்டும்தான் அது பார்க்கும். இன்கேஸ் கண்ணில் பட்டுச்சுன்னா அதை எதனா சீண்டி பார்க்க முடியுமா, அதை கூட எதனா விளையாடி பார்க்க முடியுமா, வாழை பூச்சி ஈர்த்து பார்க்கலாமான்ட்டு அவங்க கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு புதுசாக ஒரு ஆள் வந்துக்கிறாரு, என்ன ஒரு பாரு விசாரி, இந்த தெத்து என்ன பண்ணேன் தெத்து அப்படின்னு. தேவைப்படாத ஒரு இருந்தா கழுகை சீண்டி பார்க்குறது காக்கா மட்டும்தான், மற்றதுங்கெல்லாம் போகாது. அப்போ மனித இயல்பு அப்படின்னா என்னடான்னா, தேவையில்லாமல் ஒரு மரம் செடி வெட்டா கூட பதறும். மண்ணங்கட்டி வச்சதுக்கே ஒருத்தர் எழுதுந்துக்கிறாரு, தப்பு இல்லை. அந்தளவுக்கு உண்மையிலேயே அவர் இருந்தாருன்னா மற்றத்துலையும் அதே மாதிரி தான் இருந்திருக்கணும். அவர் அங்கே தான் பிரச்சனை நடிக்கிறாருன்ட்டு. நேச்சரை தான் மனித சுபாவம் என்ன தான். ஒரு ஆயிரம் குழந்தைய பார்த்துன்னு சிரிச்சுன்னு முடியாது நம்மளால். யார் குழந்தையோ அதை கூட நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன் துன்பம் யாருக்கு இருந்தாலும் சினிமாலாம் எதனால் ஓடி நிற்குதுன்னு நினைக்கிறீங்க? நாடகம், ட்ராமா, சினிமாலாம் ஏன் பார்க்குறீங்க நீங்கள்? இன்னொருத்தர் நடந்த சம்பவத்தில் நீங்கள் இன்வால்மெண்ட் ஆவீங்க, ஆகி நீங்கள் அந்த உணர்ச்சிகளை நீங்களும் வாங்கிப்பீங்க. யாரோ ரெண்டு பேர் சந்தோஷமாக தான் நீங்களும் பார்த்து சந்தோஷமாக இருப்பீங்க, அப்படி தானே? மேக்சிமம் விலங்குகளாக இருந்த காலத்தில் மனுஷன் எப்படி இருந்திருப்பான்னு கேட்டால், அவன் பண்ணு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கின்னு இருந்திருப்பான். அவனை பழகப்படுத்துறது என்ன பண்ணியிருக்கணா, அடிச்சு கூண்டில் போட்டு டெய்லியும் இட்லி குத்து டிஃபன் குத்து என்ன பண்ணியிருக்கணும், அவனை பழக்கப்படுத்திருக்கணும், அப்படி தானே? இப்போ நம்மளை அப்படி தான் பழக்கப்படுத்திக்கிறாங்க. இப்போ பழக்கப்படுத்தி விட்டோடனே நீயாவே பண்ணுகிற, வேறு யாரும் பண்ண வேண்டியதே இல்லை. நீ ஒரு நீ ஒரு விலங்கு, உன்னை பழக்கப்படுத்தின உடனே உன் குழந்தைய அதே மாதிரி தான் வேலைக்கு அனுப்புறது, காலேஜ் அனுப்புறது, இதெல்லாம் யாருக்காக, எதுக்காக பண்ணுகிற? இப்போ வர சொல்லுங்கிறீங்க, வேலைக்கு போகிறாங்களா, என்ன வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்சால் அவங்க வசதியானவங்க, அப்படி தானே? ராஜா என்ன வேலை செஞ்சார்? ராஜா என்ன வேலை செஞ்சார்? வேலை செஞ்சார் ராஜா.
ராஜா வேலை செஞ்சாரா? இந்த ராஜா வேலை செஞ்சுக்கிறாரு. நான் சொல்றது ராஜா கிரீடெல்லாம் வச்சிருப்பார்ல, யாரை வச்சிக்கினே ஆட்சி பண்ணுறதுக்கு கூட யார் இருந்தா? அவர் என்ன பண்ணாரு? பட்டத்து ராணி, பக்கத்து வீட்டுக்காரி, தோழி அப்படித்தானே? பட்டத்துக்கு ஒரு ராணி, பட்டம் இல்லாத ராணி, இது மாதிரிலாம் ஜாலியாக இருந்தார். அவர் ஜாலியாக தானே இருந்தார். அப்போ மனிதன் மனிதனுடைய நேச்சர் என்ன? சந்தோஷமாக இருக்குது தான். ஆனால் அது எல்லாரும் இருக்கக்கூடாது, அதில் கவனமாக இருந்தார். அங்கேருந்து நம்ம ஏமாற்றப்பட்டு இது வரைக்கும் வளர்த்து வச்சுக்கிறோம். சார் நாங்கள் கேட்ட கேள்வி சாதாரணம், ஒரு நாய் செத்துச்சு பூனை செத்துச்சு நான் துக்கப்படுறியான்னு கேட்டால் நீங்கள் என்னென்னவோ சொல்கிறீங்களே, எனக்கு புரியல. என்ன நானே பண்ண முடியும்? இது புரிய வைக்கணும்னா இதெல்லாம் உனக்கு புரியணும். அப்போது சந்தோஷமாக இருந்த ஒரு மனிதனுக்காக ஒரு லட்சோப லட்சம் மக்களை என்ன பண்ணிட்டானுங்க, துக்கப்பத்திட்டானுங்க. புரியுதா? இப்போ அன்னைக்கு நீங்கள் அது உங்களுக்கு இன்னும் கூட விடுதலை அடையலை நீங்கள். இல்லைன்னா தான் அதனால எவ்வளோ ஒரு நடிகை வந்தான்னா போவீங்களா என்ன? போனால் அதுக்கு ஒரு கீழே ஒரு கமெண்ட் எழுதுறான், அவருக்கு அப்படி இருக்குதுன்றே, உனக்கு எப்படி இருக்குது, உன்னை ஏன் அவ்வளோ பேர் பார்க்க வராங்கன்றான். நான் முன் நடு ரோட்டில் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு சொன்னேன், சேரை போட்டு அது கூட புரிஞ்சிக்காம கேள்வி கேட்குறான். மடை என்ன பண்ண முடியும் பாரு, அந்த அளவுக்கு சிந்தனை சிற்பிங்களாயிட்டு இருக்கிறானுங்க. நம்ம ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு ஏசி ரூமை போட்டு முடிஞ்ச பேருக்கு பிரியாணி கொடுத்து அனுப்பலான்னுக்குறோம். அவன் உன்னை யாருன்னே தெரியாது, உங்களை முகம் பார்த்து பேசுகிறோம், நீங்கள் கேள்வி இருந்தால் என்ன பண்ணு? இங்கே எழுபது பேர் மேலே வந்தால் என்ன பண்ணுவோம் நம்மளே கூட? நானே சொல்லிடுறேன் நிறைய பேர், நிறைய வாட்டி நிறைய வந்தீங்கன்னா காசு போட்டுருவேன்னு. அப்போ தான் என்ன பண்ண முடியும்? கட்டுப்படுத்த முடியும். ஒரு ஐம்பது ரூபாய் டிக்கெட் வச்சு என்ன பண்ணுவான்? சும்மா சொல்கிறேன் நான் உதாரணத்துக்கு, அளவுக்கு அதிகமாக போகும்போது இது மாதிரிலாம் நீ நினைக்கிறது தாண்டா உனக்கு கூட்டமே வரலன்னு கூட சொல்லலாம் நீங்கள். அதுவும் உங்கள் சாமர்த்தியம் தான். பட் கட்டுப்படுத்தணுன்றது யார் கையில் இருக்குதே? என் கையில் இருக்குது அப்படித்தானே? ஆ, நான் அசிங்கமாக பேசுறதே கட்டுப்படுத்துறதுக்கு தான், இஷ்டமாக வர கூடாதுன்ட்டு. அப்போது ராஜா நினச்சாரு, மற்றவங்கெல்லாம் நான் ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மற்றவங்களெல்லாம் எப்படி அடிமையாக்குறதுன்ட்டு. உங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படிலாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஆனால் உனக்குள்ளே இருந்து கற்றுக்கவே முடியாத அந்த பண்பெல்லாம் இருக்குது. யாருன்னா அடிப்பட்டா போகிறது, யாருன்னா அடிப்பட்டா நாய் அடிப்பட்டா அழுற நீ மனுஷன் ஒருத்தனை வெட்டி போட்டா ஏன் கம்முனுக்கிற? மற்றவனை எப்படி ஜாதியில் மட்டமாக பார்த்த? அப்போ ஏன் உன் மனம் பதறல? அடுத்தவனை நம்ம மட்டமாக பார்க்குறோமே, நம்ம வீட்டுக்காரங்க நம்மளோட பெரியவராகிறாரு, நம்ம வீட்டுக்கு வேலை செய்கிறவர் நம்மளோட பெரியவராகிறாரு, அவர் பேர் சொல்லி கூப்பிடுறோமே, நம்மளோட சின்னவராகிறவங்கள அசிங்கமான வார்த்தை சொல்லி தம்பின்றமே அப்பாவுக்கு பிறந்த மாதிரின்னு யோசித்த புள்ளையே தம்பின்னு கூப்பிட்ட. வேலைக்கு வந்து போகிறோன்னு டேய் என்னடா பண்ணுறேன்னு கேட்குற, நீ என்ன அப்பனுக்கா பெத்த இவனை தம்பின்னு கூப்பிட்ட, அசிங்கமாக தானே பேசுகிற? யோசித்த நான் சொன்னபோது. அப்போ உனக்கு என்ன யோசிக்கணும் என்ன யோசிக்கக்கூடாதுன்னு உனக்கு இந்த பக்கம்லாம் புரியுது. ஆனால் ஒரு உயிர் போயிடுச்சு, வீணாக போயிடுச்சு, நசிங்க என்ன ஆயிடுச்சே. இப்போ நாகாலாந்துலேருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு, நாய் மேலே ஏற்றிட்டார், என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
சைலண்ட்டாக அமுக்கி நசுன்னு கறி வரைக்கும் ஒதுக்கிட்டு இருக்கிற கறி வரைக்கும் கற்று கற்று என்ன பண்ணிப்பார்? சூப்போ கறியோ பிரியாணியோ ஏதோ வறுவலோ பொரியலோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டுப்பார். கரெக்டா? ஆனால் நம்ம பதறுவோம். ஆடு மோதி ஆடை இஷ்டியானா ஒரு ஆடை இஷ்ட அப்போ என்ன பண்ணுவ? வாங்கிப்பேன். ஏன்? சாப்பிடக்கூடியது. அப்போ சாப்பிடக்கூடியது சாப்பிடக்கூடியது பயன்படுத்த முடியும், பயன்படுத்தக்கூடியது உன் புத்தியில் இருக்குது. அதனால தான் உனக்கு என்ன ஆகுது இப்போ? இப்போ உனக்கு இறக்கப்படுறது ஈஸியாக இருக்குது. அதனால என்ன பண்ணிட்ட? இறக்கப்படுறது உன் நேச்சருன்னு உனக்கு புரியல, அப்படி தானே? இறக்கப்படுறது உன்னுடைய நேச்சர். அப்போ கொசுக்கு இறக்கப்படல, நாய்க்கு இறக்கப்படுறேன்னா நாய்க்கு உனக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குது, ரெண்டு பேரும் கருவாசல்லேருந்து வந்துக்கிறீங்க, அப்படி தானே? எல்லா நாய்க்கும் இறக்கப்பட மாட்டேன், குறிப்பிட்ட நாய்க்கு மட்டும்தான். எல்லா நாய்க்கும் இறக்கப்படுவீங்க? எல்லா நாய்க்கும் இறக்கப்பட மாட்டீங்க. இப்போ ஊரெல்லாம் நாய் வளர்க்குறான், நான் ஏன் வளர்க்கணும்? வளர்க்கணுள்ள பார்த்து சந்தோஷப்பட்டுங்களால, எப்பா எப்படி ஒரு நாய் நல்லா வளர்க்குறீங்க, நல்லா இருக்குதுங்க, காட்டுங்க, வாரம் வாரம் வந்து போய் பார்த்துட்டு கணக்காக நீங்கள் நாய் வளர்க்குறீங்க, சோறுலாம் கரெக்டாக போடுறீங்களே, நம்மளும் போய் கொஞ்சம் தடவி கொடுத்துட்டு நாய் கொளிச்சு தானே பார்த்துட்டு வந்துருக்கலாம் தானே, ஏன் பண்ணல? நம்மளும் ஏன் நாய் வளர்க்குறோம்? காட்டிக்கிறோம். நான் ஒரு மனுஷாபிமானம் உள்ளவங்க, நாங்கள் என்ன பண்ணுங்கிறோம், நாயெல்லாம் வளர்க்குறோம். இது மாதிரி காட்டிங்களுக்கு பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது எங்கள் ரெண்டு பேருக்கும். எனக்கும் ஜெயராமுக்கும் இதுதான் பிரச்சனை. ஏன் காட்டுனுக்கிறீங்க? என்ன இங்கே மனுஷனுக்கே சோறு இல்லாமல் இருக்குது, அப்படி தானே? மனுஷனே சந்தோஷமாக இல்லை. இதுக்கு ஒரு தனியாக ரூமை கட்டி பட்டி கட்டி அதுக்கு ஒரு பெட்டை போட்டு அது மேலே வர கழுத்தி இரு நாயெல்லாம் இது மாதிரி கழுத்திருக்கலாம் தானே? அதுக்கு வர பேரை வச்சு அதுக்கு மட்டும் செயினை போட்டு ஊரில் இருக்கிற நாயெல்லாம் என்ன? அப்போ உங்களால் முடியுது, திமிரு காட்டுறீங்க, அப்படி தானே? அதுக்கு அதுதான் இல்லை இறக்கமானவங்கன்னு காட்டுறீங்க. இறக்கம் ஒன்று இயல்பான சுபாவம் தான், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனால் அதையும் என்ன பண்ணி வச்சுக்கிறான் ஒருத்தன், பயன்படுத்தினே ஏமாத்தினே புகார் வச்சுக்கிறான். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக இருக்கிறது தடையாக தெரியலையா? ஏதோ லாரி நான் தனியாக நாய் இது மாதிரி அல்லோகலப்பட்டதுனால தானே அது வாழ்கிற இடம் காடாந்தா இங்கே வந்திருக்கோம். உடும்பு மேலே ஏற்றுனீங்க, ஏன் ஏற்றலை? இங்கே வரல. அப்போ உன்னை கூடவே வாழ்கிற விலங்கு என்ன ஆயிடுச்சு? உனக்கு அதுக்கும் ஒரு ஒரு இணக்கம் ஏற்பட்டுச்சு, அதனால் கஷ்டப்பட்டு வலிக்குதுன்னு சும்மானா சொல்லுங்கிறேன். உண்மையிலேயே உனக்கு வலிக்கல, வலிச்சா நீ என்ன இருக்குண்ணா? அப்போ வலிக்கலையா? இவ்வளோ நேரம் பேசுனீங்கன்னா வலிக்கல, வலிக்கிற மாதிரி நடிக்கிற. யாருமே பார்க்கல நான் சொல்லுவேன் நினைக்கிற வெளியாக இருக்குன்னா நீ நசிக்கிட்டு யாருமே பார்க்கல, சுற்றி புத்தி என்ன பண்ணுவ? சொல்லுவ மாதிரி வரும்போது நான் நாய் ஒன்று ஏற்றிட்டேன்னு சொல்லக்கூட மாட்டேன். ஏன் சொல்ல?
ஏன் சொல்ல? குற்றம் செஞ்சுட்டு ஏன் வெளியே சொல்ல? தெரியாதுல்ல. அப்போ மனசு தந்திரமாக்கி வச்சுக்கிற, ஏமாத்துறதுக்கு ஒரு ஒரு ஐடியா வச்சுக்கிற. அப்போ இறக்கம் சுபாவம் தானே, ஏன் ஏமாத்துறேன்னு கேட்டியானா, அப்படி கிடையாது. நான் இறக்கப்படுறது சில இடத்துல இருக்கலாம், சரியாக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். ஆனால் நான் வாழ்ந்தாகணும். ஆடை சாப்பிட்டா தான் நான் என்ன பண்ணுவேன்? வாழ முடியும். மாடை சாப்பிட்டா தான் வாழ முடியும். மாடை சாப்பிட்டா தான் வாழ முடியுமான்றது தான் கேள்வி இப்போது. அப்படி இல்லை, எனக்கு எது கிடைச்சாலும் சாதாரணமாக போவேன், சிம்பிளாக எடுத்துன்னு போகிறேன் ஒருத்தன். மாடு தான் வேணும்லாம் இல்லை, எது கிடைக்குதோ அதை சாப்பிட்டு போகிறான் ஒருத்தன், சிம்பிளாக, தப்பு கிடையாது. மாடு தான் வேணும்னா கூட குற்றம் தான். என்னால் டெய்லியும் பீஃப் இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னா என்ன தான் குற்றம் தான். என்னால் கருவாடு இல்லாமல் சாப்பிட முடியாது, எனக்கு இது இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னா தான். அப்போ என்னவா ஆகல, அவர் திமிரில் இருக்கிறாரு, அவருக்கு முடியுது. அதனால தான் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்கிறாரு. ஸோ இறக்கப்படுறது அப்படின்னா எதனாலன்னு யார் கேட்கணும்? நான் என்ன கேட்கக்கூடாது, அவரே கேட்கணும். நான் நாய் செத்தா ஏன் இறக்கப்பட்டேன்னு யார் கேட்கணும்? ஒருத்தர் அப்பா செத்தார், ஒரு நர்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஹாஸ்பிட்டலில், யாரோ ஒருத்தர் அடிபட்டு வராங்க, புக்கு வச்சுங்கிறாங்க, இன்னும் ரெண்டு பக்கம் தான் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கடைசி ரெண்டு பக்கம் படிச்சுட்டு தான் வருவாங்க. ஏன்? அவங்களுக்கு டியூட்டி, அடிபட்டு வர்றதுன்னு அடிக்கடிக்கு வந்து நிற்கும். இன்னும் நர்ஸு பார்ப்பாங்க, கரெக்டா? இவங்க என்ன தான் பண்ணுவாங்க? அதனால் ரெண்டு பக்கத்தை முடிச்சுட்டு தான் பார்ப்பாங்க. இவ புள்ளன்னா அதே நர்ஸ் தானே, அதே பேஷண்ட்டு தானே, அதே ரெண்டு பக்கம் தானே. அப்போ என்ன பண்ணி வச்சு இது நமக்கு? இது மேலே பாசமாக இரு, இது மேலே பாசமாக இருக்காத, இது மேலே நெருக்கமாக இரு, இது மேலே அன்புனா எல்லாருக்கும் ஒன்று தானே. பக்கம் ரெண்டு பக்கம் முக்கியம்னா எப்பவுமே ரெண்டு பக்கம் முக்கியம் தானே. புள்ள வந்தால் ஏன் மாறிச்சு? அப்போ ஆட்டுக்கோ கோழிக்கோ நாய்க்கும் ஒரு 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 வரையறை வச்சுக்கிறாங்க. நான் இதுக்கு இறக்கப்படுவேன், இதுக்கு இறக்க மாட்டேன். இயற்கையிலேயே உனக்கு இயற்கையிலேயே உனக்கு உன் சுபாவம் வந்து இறக்கப்படுறதுன்னா முதல்ல யார் மேலே பட்டிருக்கணும்? யார் மேலே? என் மேலே படணும். என்னால் ஒரு உயிர் போயிடுச்சு, கொசு போனால் பிரச்சனை இல்லை, இப்போ வேறு ஏதோ யோகா அதெல்லாம் போனால் எனக்கு பிரச்சனை இல்லை, நாய் போனால் என்ன பிரச்சனை? நான் நினைக்கணும் எதை? அப்போ நான் சும்மா தான் நடிக்கிறேன், இது என் நேச்சரு இல்லை, இது நே என்னுடைய இரக்கம் என் நேச்சர்னால் நான் வாழ்கிறதுல அது வந்து தப்பு இல்லையா? அப்படி தானே? வாழ்கிறதுல அது வரும்னா நான் கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பார்த்துருக்கணும் இல்லையா? அப்போ காரணம் என்ன? இறக்கப்படவா என் க கருணை இதுவாக இல்லையா, கவனமாக இல்லையா? அப்போ எனக்கு இரக்கம் இயல்புன்னா கவனமாக இருக்கிறதும் யார் தான் இருக்கணா? அது ஏன் இல்லை உனக்கு?
ஒரு கார் எடுக்கும்போது என்ன பண்ணணும்? நீங்கள் சுற்றி பார்த்துட்டு தான் எடுக்கணும். அப்படி தானே? எப்போனா வரலாம் தானே, எது வேணா. அப்புறமா இறக்கப்படுறேன் கஷ்டப்படுறேன்னா தப்பு. வண்டியில் போனீங்கன்னா ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலுமே பார்த்து தானே போனோம். மனுஷனுக்கு ஒரு ரூலு இது வச்சுக்கிறீங்க. இப்போல்லாம் நாடகம் இந்த இதுங்கெல்லாம் கேமெல்லாம் வந்துச்சு, வண்டிங்கெல்லாம் போகுது, அப்படி மனுஷங்களை இஷ்ட தள்ளுறாங்க. பார்த்துக்கிறீங்களா கேமுக்கு கார் ஓட்டுறதெல்லாம்? இந்த குழந்தைங்களாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? வருங்காலத்தில் குழந்தைங்கள்லாம் அடிபட்டு வந்தாலாம் அதெல்லாம் வராது. ஏன்? படம் பார்த்து பார்த்து அப்படி ஆயிடுச்சுங்க. ஆனால் குழந்தைங்க எப்படி தான் இருக்கான்? நிறைய குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே வர்றதில்ல, ரூமை விட்டு வெளியே வர்றதில்ல. ஆமாம் தானே? குழந்தைங்கள்லாம் எங்கே தான் இருக்குதுங்க? ஆடு மாடுங்க மாதிரி ஆயிடுச்சு. ரூம்குள்ளே என்ன பண்ணுக்குதுங்க? கேம் ஆடுனுக்குறாங்க, இல்லைனாக்கா மெசேஜெல்லாம் பார்க்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று செய்கிறாங்க. எங்கே தான்? ரூமுக்கு வெளியா? இந்த சமூகத்தோட ஏன் வரல? தேவைங்கெல்லாம் எங்கேயும் எங்கேயும் அடங்கிடுதே. ஆ என்னடா கதைன்னா, எலிங்களெல்லாம் வளர்க்குற மாதிரியே வளர்க்குறான் நம்மளை. கட்டம் போட்டு அந்த உள்ளே போய் தீனியை போட்டு வச்சுருப்பாங்கல்ல லேபில். அது மாதிரி நம்ம இப்போ பெரிய உலகமே பெரிய லேப் ஆயிடுச்சு. அதில் என்ன வச்சுட்டுக்குது நம்மளெல்லாம் உள்ள வச்சுட்டுக்குது. ஏதோ ஒரு மருந்தை செஞ்சு இப்போ கூட இருமல் மருந்து ஒன்று கொடுத்து சரியில்லைன்ட்டு அந்த மருந்துக்கு தடை போடுறேன்னு கோர்ட்டுக்கு போயிடறானுங்க. அப்போ நம்மளாம் யார்? டெஸ்ட் இல்லைங்க, லேபில் இருக்கிறோம். நம்ம நல்லா சுற்றுற மாதிரி தனியாக சுதந்திரமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறீங்க. யாருமே சுதந்திரமாக இல்லை. உங்கள் இயல்பை நீங்கள் கொண்டாடல. நான் என் நான் தப்பு செஞ்சிருவேன், எதனா இடிச்சிருவேன், தேவையில்லாத ஒரு உயிரை சாக வச்சிருவேன்னு எனக்கு எனக்கு தோணுது இல்லை. அடுத்தது நான் என்ன செய்யணும்னா கவனமாக இருக்கணும். புரியுதா? என் நேச்சர் என்ன தான், அடுத்தவங்களுக்கு தேவையில்லாமல் துன்பப்படக்கூடாது. ஒரு இலையை கூட தேவையில்லாமல் நான் என்ன பண்ணக்கூடாது, கிள்ளக்கூடாதுன்னா அப்போ எப்படி இருக்கணும்? நான் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தால் நாய் வளர்ப்பியா? ஏன் உன்னை வளர்க்கறதுக்கே உன் நேரம் இல்லை, நம்ம நாய் வளர்க்குன்னா என்ன அர்த்தம்? என்னங்கய்யா நாய் வளர்க்குறவங்கள நல்லா வளர்க்குறாங்க. புரியுதா என்ன சொல்கிறது? உன்னை வளர்க்குறதுக்கு நேரம் இருந்தால் என்ன பண்ண மாட்டேங்க? உன்னை உன் பிள்ளைங்களெல்லாம் சரியாக வளர்க்குறதுக்கு நேரம் இருந்தால் நாய் வளர்ப்ப. அப்போ உங்ககிட்ட நேரம் பெரியாகுது, இல்லை பணம் அதிகமாகுது, திமிரில் என்ன பண்ணுகிற? லக்ஸரி மாதிரி நாயும் நாய் வச்சுக்கிறேன், எங்கள் வீட்டில் பெட் அனிமல் இருக்குது, அது ஒரு பெருமை பார்த்துக்க, அப்படி தானே? அது வர ஓட விட்டு பார்க்கறது, அது செம திட்டு திட்டுன்னு இருக்கும். கைத்தில் கயிறை கட்டி சுற்றி வச்சுக்கிறேன், என்ன ஓட முடியல ஓட முடியல சொல்லாதே. அதுக்கு ஒரு மனு வந்து ச சாஸ்திரம் எழுதணும் என்னான்ட்டே, இது மாதிரி இந்த ஜென்மத்தில் இது மாதிரி பாவம் பண்ணேன்னா உங்களுக்கு கிளாஸ் சிஸ்டம், நாய்ங்கெல்லாம் இந்த மாதிரி பாவம் செஞ்சதுனால நீங்கள் ஐயர் வீட்டில் போந்துக்கிறீங்க. ஐயர் வீட்டில் போந்த நாய்க்கு என்ன நிலமை? தை சோறு அப்போது நாய்க்கு ரூல் என்ன கிளாஸ் சிஸ்டத்தில்? அதுக்கெல்லாம் மனுக்கு இல்லை. அப்போல்லாம் நாய் வளர்க்கல, அதனால் என்ன இல்லை. இப்போல்லாம் என்ன பண்ணலாம், கூப்பிடணும், அதால் தட்டி எழுப்பி போய் சுடுகாட்டில் எழுப்பி, இதே மனு எழுந்து வாடா, இது மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, சாஸ்திரம் எழுத வேண்டியது இருக்குதுன்னு கூப்பிடணும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இரக்கம் உன் சுபாவம் தான், கவனமாக இருக்கிறது உன்னுடைய நேச்சர். அதுவும் அப்படி தான் இருக்குண்ணா. அப்போ எப்போதும் எப்படி இருக்குண்ணா, யார் என்ன பாதிச்சிடக்கூடாது என்னென்ன அந்த மாதிரி தான் பேசுனாங்க நிறைய சாமிங்கெல்லாம். அப்போ அந்த குழந்தாய் மகனே அப்படிலாம் பேசினாங்களா, அவங்களாம் எதுக்கு பாதிச்சிடக்கூடாது? அத்தனை பேரும் பாதிச்சக்கூடாதுன்னு பேசலை, அவன் பெரிய பேசிக்கிறான். என்ன எப்படி சொல்கிறான்? ஆமாம், அவன் அப்படியெல்லாம் மரியாதையெல்லாம் நம்மக்கிட்ட பேசலை. அவர் என்ன மாவான், மலத்தில் மலத்தில் புழுத்த புழு இருக்குது இல்லை, அதை விட கடையன்னு ஒருத்தன் பேசிக்கிறான். மலத்தில் புழுத்த புழுவினும் கடை. ஏன்டா வந்து பேசுகிறேன்னு தேட்டினாங்களா எவனா உட்காந்துருந்தவன். இப்போ நான் வந்து சொல்கிறேன், சார் நான் இந்த பீ பேல்றீங்க இல்லைங்க, அதில் புழுங்குக்குது இல்லை, அதை விட ஒரு மோசமானவன் நான் சொன்னால் நீங்கள் எனக்கு பேச்சு கேட்கலாமா? கடவுள் பார்த்து திட்டிருக்க மாட்டார், உனக்கு பல்லு வாயெல்லாம் போச்சு மனுஷனாக்குனா நீ என்ன சொல்கிற? எதுக்கு சொன்னானுங்க அப்போ புரியுதா? இறக்கன்ற பேரில் ஏமாற்ற கற்றுக்கினானுங்க. யார்? ராஜா. மழையே வரலையா? உனக்கு தான்டா மழை வரல. யாருக்கு? அப்போ அவர் ஏன் நம்மளை பார்த்து கஷ்டப்பட்டார்? ஜாரில் தண்ணி வச்சுக்கிறாரு, பெருசு பெருசாக டேங்க் கட்டி வச்சுக்கிறாரு, தண்ணி எடுத்து போய் ஊற்றுறதுக்கு அடியாளுங்க இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ண மாட்டார்? ராஜாவோட இறக்கம் எப்பேற்பட்டது? ஒரு ராஜாவோட இறக்கம் எப்பேற்பட்டதுயா? உண்மையா? ஆ, தமாசு. அந்த மாதிரி தான் இப்போ ராஜா மாதிரி நீ ஆயிட்டியா, கார் வச்சுங்கிறியா, நாய் சேர்த்துச்சா, தமாஸ் பண்ணுறாங்க. நீ கார் வாங்கின நாய் என்ன பண்ணிருக்கண்ணா, அது நாலு டயர் இருக்குது, அங்கே ஏன்னா வந்து நாய் படுக்குன்னு தெரியணுமா இல்லையா? இதில் என்ன வர கேள்வி கேட்குறியோ, உனக்கு எவ்வளோ அதப்பு சார். இப்படிலாம் திட்டக்கூடாது இல்லை, கேள்வி கேட்டால் இதான் பதில். என்ன எப்படி கேட்டுருக்குண்ணா? என்னைய கேட்கணா? யாரையா கேட்கணும் அந்த கேள்வியை? ஆ, ஓ, நீங்கள் தான் நாய் மேலே. ஆ
யாரு கேள்வி கேட்டாங்களோ அவங்க.
ஆ அவங்க யாரை கேட்டுக்கணும்? அது முதல்ல முதல்ல ஒரு கேள்வி எழுப்புனா அது உங்களை பார்த்தே கேட்டுங்க. உங்களுக்கு கிடைக்கலன்னா என்கிட்ட வாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ்.
மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ச அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.